ஒரு பாடசாலை மாணவி என்று தெரியாமலாம் நான் இங்கே கதைத்திருக்கேன். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நிமிடங்களும் மிகவும் முக்கியமானவை. கிருசாந்தி அவர்களை பாடசாலை மாணவி என்று தெரியாமல் பிள்ளை இருப்பதாக கதைத்திருப்பதாக ஒரு சில மாற்றுத்திறனாளிகளை கூட பார்க்க முடியாத கடந்த அரசாங்கங்களை பற்றி நாங்கள் விதைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மண்ணிலே ஒருவனாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய தேசியத்தையும் தேசிய தலைவரையும் நாங்கள் எப்போதுமே மதிக்கின்ற ஒரு சமூகமாக எங்கள் உயிர்கள் எங்களுக்காக அவர்கள் கைகள் இல்லாமல், கால்கள் இல்லாமல், கண்கள் இல்லாமல் அவள் இயக்கத்திலே போராடியவள். 2009ஆம் ஆண்டு அவளுடைய கைகள் போயிருக்கிறது. சல்ப குண்டுகளால் அவளுடைய கண்கள் ரெண்டும் போயிருக்கிறது, கைகள் ரெண்டும் இல்லை. எங்களுடைய கண் தெரியாத எங்கள் ஆயுதம் தாங்கி எங்களுடைய சகோதரங்கள் என்றோ ஒரு நாள் இந்த
30 வருடங்கள் யுத்தம் நடைபெற்றது. அவயவங்களை இழந்து உடம்புகளிலே குண்டு சிதறல்களையும் சுமந்து கொண்டு வீடுகள் காணிகள் இல்லாமல் வடகிழக்கு மக்கள் மட்டுமல்லாது எங்களுடைய சக இனத்தவர்களும் இதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna அவர்கள் முன்னாள் போராளிகள் பற்றிய தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார் பாராளுமன்றத்தில். பொதுவாக 30 வருட யுத்தத்தின் போது நிலத்துக்காக போராடிய எங்கள் போராளிகள் உடல் உறுப்புகளை இழந்து இன்று நிற்கதையாக நிற்கிறார்கள் என்ற ரீதியில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். நேற்றைய தினம் மாற்றுத்திறனாளிகளுக்கான கலந்துரையாடல் பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. இது தொடர்பாக பேசிய போதுதான் ராமநாதன் archchuna அவர்கள் முன்னாள் போராளிகள் தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். பல்லாயிரக்கணக்கான முன்னாள் போராளிகள் உடல் உறுப்புகளை இழந்து நிற்கதையாக நிற்கிறார்கள். கடந்த கால அரசாங்கம் அவர்களை எட்டி பார்க்கக்கூட நேரமில்லாத அரசாங்கம் என்று கடந்த கால அரசாங்கங்கள் பற்றியும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்த விடயங்கள் என்னவென்றால், இந்த அரசாங்கம் நிலையான நீதியை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். நிலத்துக்காக போராடிய எங்கள் போராளிகளுக்கு நிலையான நீதி கிடைக்க வேண்டும். அவர்களுக்கான நிலையான சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற ரீதியில் தன்னுடைய கருத்துக்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். அத்துடன் NPP பாராளுமன்ற உறுப்பினர் rajeevan அவர்களும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும் இலங்கை திருநாட்டில் என்று தன்னுடைய கருத்துக்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக 30 வருட கால யுத்தத்தின் போது வடக்கு கிழக்கில் மட்டுமில்லை, இலங்கை போராகவும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் உடல் ஊனமுற்று காணப்படுகிறார்கள். அவர்களுக்கும் நிலையான சலுகைகள் கிடைக்க வேண்டும் என்ற ரீதியில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். இது தொடர்பான காணொளிகளை இத்துடன் இணைத்துக் கொள்கிறோம். நீங்கள் அதையும் பார்க்கலாம்.
රාමනාഥන් archchuna මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 7ක් කාලයක්.
நன்றி பாராளுமன்ற குழுக்களின் தலைவி அவர்களே. ஏனென்றால் இன்றைக்கு இந்த சிறப்பான ஒரு பாராளுமன்ற ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையை கொண்டு வந்ததற்காக எங்களுடைய சுகத் வசந்த பாராளுமன்ற உறுப்பினர்களே உண்மையாகவே பெருமைப்படுகின்ற ஒரு விடயம். ஆனால் அதிலேயும் ஒரு சில விடயங்கள் நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் இந்த நாங்கள் எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்களுடைய வசனத்திலே வந்த பிழைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னென்றால் நாங்கள் ஒரு மருத்துவனாக நாங்கள் அதிலே நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம், டிஃபரன்ட்லி ஏபிள் பீப்புள் என்று தான் நான் சொல்கிறேன். எனக்கு ஒரு சிங்களம் தெரியவில்லை. டிஃபரன்ட்லி ஏபிள் பீப்புள், அதாவது வந்து அவர்களை ஹேண்டிகேப்ஸ் என்று சொல்லுகின்ற வசனங்களை மாற்றி டிஃபரன்ட்லி ஏபிள் பீப்புள் என்ற வசனங்கள் கன்சார்ட்டிலே கட்டாயம் பதியப்பட வேண்டும். They are equipped with different ables. ரெண்டாவது விடயம் என்னென்றால், இப்படியான அந்த ஒரு மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனை வந்து எங்களுடைய டிசிசி மீட்டிங்கில் கூட கதைக்கப்படுகின்றது. இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனை டிசிசி மீட்டிங்கிலே பிரச்சனைகளாக அவர்கள் எழும்பி கதைத்து அழுகின்ற ஒரு நிலைமைக்கு தான் எங்களுடைய மாற்றுத்திறனாளிகள் வடக்கு கிழக்கிலே வந்திருக்கிறார்கள் என்றால், அதிகப்படியான மாற்றுத்திறனாளிகள் இருப்பது வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் உங்களுக்கு தெரியும். இதுவரை காலமே யுத்தத்தாலும் கோர எங்களுடைய இன அழிப்புகளாலும் பாதிக்கப்பட்ட ஒரு சமூகமாக மாற்றுத்திறனாளிகளை அதிகளவில் கொண்ட ஒரு சமூகமாக நாங்கள் வாழ்கிறோம். அந்த அடிப்படையிலே வவுனியா, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை போன்ற மாவட்டங்களிலே மிக கூடிய மாற்றுத்திறனாளிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான சந்தர்ப்பத்திலே நாங்கள் இப்படியான ஒரு சிறந்த செயல்முறையை ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஆனால் நாங்கள் ஒன்றை மறந்திருக்கிறோம். எங்களுடைய பிரதி குழுக்களின் தலைவர் அவர்களே, இந்த செம்மணி போன்ற விடயங்களை நாங்கள் மறந்திருக்கிறோம். அண்மை தினம் நான் செம்மணி தொடர்பாக நான் கதைக்கின்ற போது சொல்லப்பட்டது, கிருசாந்தி அவர்களுக்கு பிள்ளை இருப்பதாக நான் கதைத்திருக்கிறேன் என்று. ஆனால் என்ன கவலை என்றால், ஒரு பாடசாலை மாணவி என்று தெரியாமல் நான் இங்கே கதைத்திருக்கேன். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நிமிடங்களும் மிகவும் முக்கியமானவை. என்னுடைய அக்கா கிருசாந்தி அவர்களை பாடசாலை மாணவி என்று தெரியாமல் பிள்ளை இருப்பதாக கதைத்திருப்பதாக ஒரு சில அரசாங்கத்தைச் சேர்ந்த ஊடகங்கள் பிரசுரித்துக் கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு தமிழிலே தெளிவாக சொல்லுகிறேன், நான் நன்றாக படித்துதான் பாடசாலையிலிருந்து கம்பஸ் வரைக்கு போனேன். விடயத்துக்கு வருவோம். இன்றைய தினம் அதே மாதிரி எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற எக்கச்சக்கமான இளைஞர்கள் வேலை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்குரிய நிவாரணங்கள், உதாரணமாக மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம். மாற்றுத்திறனாளிகளை கூட பார்க்க முடியாத கடந்த அரசாங்கங்களை பற்றி நான் கதைத்துக் கொண்டிருக்கிறேன். மாற்றுத்திறனாளிகளை பற்றி கூட கவனிக்க முடியாத கடந்த அரசாங்கங்களை புறந்தள்ளிவிட்டு புது அரசாங்கமாக வந்திருக்கின்ற உங்களுடன் நாங்கள் கணக்க விடயங்களை எதிர்பார்க்கிறோம். அண்மைய தினத்திலே எங்களுடைய செம்மணி அகழ்விலே 50க்கு மேற்பட்ட உடம்புகள் வெளியால் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஜோதிச்சு பாருங்கள், அந்த எலும்புக்கூடுகள் 50க்கு மேலே புதைக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் விதைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மண்ணிலே ஒருவனாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய தேசியத்தையும் தேசிய தலைவரையும் நாங்கள் எப்போதுமே மதிக்கின்ற ஒரு சமூகமாக, எங்களுக்காக இழக்கப்பட்ட உயிர்கள், எங்களுக்காக அவர்கள் கைகள் இல்லாமல், கால்கள் இல்லாமல், கண்கள் இல்லாமல். உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன், என்னுடைய பாராளுமன்ற தேர்தலிலே என்னிடம் ஒரு அக்கா வந்து கேட்டால், அவள் இயக்கத்திலே போராடியவள், 2009ஆம் ஆண்டு அவளுடைய கைகள் போயிருக்கிறது, சல்ப குண்டுகளால் அவளுடைய கண்கள் ரெண்டும் போயிருக்கிறது, கைகள் ரெண்டும் இல்லை. தம்பி, என்னை உன்னுடைய பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு பிரதிநிதியாக ஏற்றுக்கொள்கிறாயாண்டு. நான் சொன்னேன், அக்கா யாரும் இல்லாவிட்டாலும் நான் உங்களை எடுப்பேன். ஏனென்றால் என்னுடைய கட்சிகள் எனக்கு முக்கியமில்லை. நீங்கள் எங்களுக்காக போராடியது, எங்களுக்காக ரத்தம் சிந்தியது, எங்களுக்காக இந்த நாட்டிலே நீங்கள் செய்த தியாகம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක් කාලයක් තියෙන්නේ 2 minutes.
எங்களுக்காக நாங்கள் நீங்கள் செய்த இந்த தியாகம் எவற்றையுமே நாங்கள் இழக்க மாட்டோம். என்னுடைய முக்கியமான பாராளுமன்றத்திலே நான் கொடுத்த வாக்குறுதி, என்று நான் பாராளுமன்றம் செல்கின்றோனோ மறுபடியும் கிளிநொச்சியிலே கண் தெரியாதவர்களுடைய பாடசாலை ஒன்று இருக்கிறது, தயவு செய்து போய் பாருங்கள். அங்கே 200க்கும் மேற்பட்ட எங்களுடைய கண் தெரியாத எங்கள் ஆயுதம் தாங்கிய எங்களுடைய சகோதரங்கள் என்றோ ஒரு நாள் இந்த நாட்டிலே தமிழருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உடுத்த உடைகளின் பாடசாலை பைகளுடன் போய் போராடிய எங்களுடைய சகோதரங்கள் இன்று கண் தெரியாமல், கால் இல்லாமல், கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை வைத்து ஒரு விபச்சார அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். அதான் மிகப்பெரிய கவலை. என்னென்றால் நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்ததற்குரிய முக்கியமான காரணம் எங்களுடைய மக்கள் எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய வைத்திருந்த மிக கேவலமான நம்பிக்கை இனம் தான் இதுக்கு முக்கியமான காரணம். என்னுடைய சகோதரங்களுக்கு கண் இல்லை, கால் இல்லை, அவர்களால் கதைக்க முடியாது, அவர்களை கதைப்பதை கேட்க முடியாது. நாங்கள் எல்லாவற்றையுமே புறந்தட்டி விட்டு எங்களுடைய இந்த அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம். மிகவும் கவலை. எங்களுடைய சுகத்த ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மிகவும் நன்றி. வடக்கு கிழக்கை சற்று உற்று பாருங்கள். வடக்கிலே என் டயஸ்போராவை சேர்ந்த என்னுடைய மக்கள் என்னுடைய சகோதரர்களை பார்த்துக் கொள்வார்கள். அதற்குரிய வழிவகைகளை செய்யுங்கள். PTA எடுங்கள். PTA prevention of terrorism act ஒன்றை வைத்திருக்கிறீர்கள், அவற்றை எடுங்கள். எங்களையும் சமமான மக்களாக மதியுங்கள் தான் நான் சிங்கள மக்களோடு கேட்கிறேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
வவுனியா பிரதேச சபையில வவுனியா ஓமந்தை பகுதியில பிரதேச சபை முடிவெடுக்கப்பட்ட பிறகு கூட போலீசார் அடாத்தாக தனியார் காணிகளை பிடித்து கொண்டிருப்பதாக இப்போது பெரிய பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. இந்த விடயத்தை எனக்கு போலீஸ் சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு தெரிவிக்க வேண்டும். தனியார் காணிகளை போலீஸ் அடாத்தாக தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகு கூட இன்றைய தினம் போய் அடாத்தாக அவர்கள் காணிகளை பிடித்து எல்லை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை தயவு செய்து எங்களுடைய போலீஸ் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். நன்றி.
ගරු rajeevan ජයචන්ද්‍රමූර්ති මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 3ක කාලයක් ලැබෙනවා. විනාඩි 4ක කාලයක්.
கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, இன்றைய தினம் எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சுகத் வசந்த சில்வா அவர்கள் கொண்டு வந்த மாற்றுத்திறனாளி தொடர்பான இந்த பிரேரணை உண்மையிலேயே மிகவும் ஒரு வரவேற்கத்தக்க விடயம், நல்ல விடயம். அவருடைய இந்த இப்படி கொண்டு வந்த இந்த மோசனுக்கு நான் முதலிலே அவருக்கு நன்றி கூறிக்கொண்டு, நாங்கள் உண்மையிலே இந்த பாராளுமன்றமானது பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகின்றது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய சுகத் வசந்த சில்வா போன்றவர்கள் இந்த பாராளுமன்றத்திலே அங்கம் வகிப்பது, அவருடன் சேர்ந்து நாங்கள் பணியாற்றுவது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய அரசாங்கம் அந்த வாய்ப்பை வழங்கி ஒரு முன்னுதாரணமான ஒரு பாராளுமன்றமாக இப்பொழுது உலகம் பூராகவும் தெரிவித்திருக்கின்றது. அவருடன் கதைக்கின்ற பொழுது, அவருடன் சேருகின்ற பொழுது உண்மையிலே எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அவருடன் நான் எப்பொழுதும் போய் கதைப்பேன். அவர் கண்டீனில் இருக்கின்ற பொழுது, சாப்பிடுகின்ற பொழுது அல்லது இருக்கின்ற பொழுது அவருடன் கதைப்பேன். என்னன்னு சொன்னால், நாங்கள் பாடசாலையில் படிக்கின்ற பொழுதோ அல்லது பல்கலைக்கழகங்களில் படிக்கின்ற பொழுதோ அல்லது வேலைத்தலங்களில் இருக்கின்ற பொழுதோ மாற்றுத்திறனாளிகள் இருப்பார்கள். அது நாங்கள் சாதாரணவர்கள் வந்து 100 பேர், 500 பேர், 1000 பேர் இருந்தாலும் எங்களோடு ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தாலும் அவர்களுக்கான ஒரு மனித கௌரவத்தையும் மனித நியாயத்தையும் வழங்க வேண்டிய தேவை எமக்கு இருக்கிறது. அந்த வகையிலே தான் அவருடைய கோரிக்கை இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்புகளை அதிகம் வழங்க வேண்டும் என்றும், வேலை வாய்ப்புகள் மிகவும் குறைந்த நிலையிலே காணப்படுகின்றது என்பதையும் அவர் இந்த பாராளுமன்றத்திலே கொண்டு வந்திருக்கின்றார். இந்த நேரத்திலே நாங்கள் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலே 30 வருடங்கள் யுத்தம் நடைபெற்றது. யுத்தம் நடைபெற்ற காலத்திலே பல மக்கள் வந்து
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියකින් අවසන් කරන්න.
செயற்கையாக மாற்றுத்திறனாளிகளாக மாற்றப்பட்டார்கள். I want one minute more. மாற்று மாற்றப்பட்டார்கள். பலர் இன்று வரைக்கும் அவயவங்களை இழந்து உடம்புகளிலே குண்டு சிதறல்களையும் சுமந்து கொண்டு வீடுகள் காணிகள் இல்லாமல் இன்று வரை அவர்கள் அலைந்து கொண்டிருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே எங்களுடைய அரசாங்கம் இப்படியான குறிப்பாக இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு விசேடத்துடைய மக்கள், குறிப்பாக வடகிழக்கு மக்கள் மட்டுமல்லாது எங்களுடைய சக இனத்தவர்களும் இதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் உள்வாங்கி அவருடைய குழந்தைகளுக்கான நல்ல கல்வி, அவர்களுக்கான மானியங்கள், இன்று வரை பலர் வீடுகள் இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே அவ்வாறான இந்த மாற்றுத்திறனாளிகள் எங்களுடைய சமூகத்திலே மற்றவர்களுக்கும் ஈடாக வாழக்கூடிய ஒரு சூழலை எங்களுடைய அரசாங்கம் உருவாக்க வேண்டும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அது உருவாக்கும். அதற்கான அந்த காலம் கனியும் என்று கூறி மீண்டும் ஒரு முறை இந்த பிரேரணையை கொண்டு வந்த எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த சில்வா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் முடிக்கின்றேன்.
අවසන්. ගරු
තප්පර 20ක් දෙන්න. මම මේක සිංහලෙන් කියන්නම්. අපේ උතුරයි නැගෙනහිරයි අපේ කකුල් නැති අත් නැති මේ කතා කරන්නත් බැරුව ඇහැ පෙන්නේ නැතුව ඉන්නවා මිනිස්සු විශාල ප්‍රමාණයක් ඉන්නවා. එතකොට අපි සුගත් වසන්ත සිංහ මන්ත්‍රීතුමාට අපි මේ ගොඩක් සුලිවන්ත වෙනවා මේ වගේ පනත එක ගෙනාපු එක. අපි ඉල්ලීම් කරන්නේ මේ රටේ අපි එකට ජීවත් වෙන්න ඕනේ කියලා. අපි කවදාවත් කියන්නේ මේ රට දෙකට බෙදන්න ඕනේ කියලා. අපේ ජනතාව අපි බේර ගන්නම්. ඕගොල්ලෝ බේර ගන්න ඕනේ නෑ. ඕගොල්ලෝ ලුණු ගැන කතා කරන්න, ආයෙත් 323 කන්ටේනර් ගැන කතා කරන්න අපිට අදාළ නෑ. අපේ මිනිස්සු අපි බේර ගන්නම්.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
අපේ මිනිස්සු අපිට ජීවිත දෙන්නම්. හැබැයි අපිට හරියට වැඩ කරන්න දෙන්න කියලා ඉල්ලීම් කරනවා. වාඩි වෙනවා. Thank you.
ගරු.